ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நவரத்னா நகைக்கடையில் உள்ளதை வந்து ஃபுல் வீடியோ போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இங்கே என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் இதில் உள்ள பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு புரியும். உண்மையிலேயே நான் என்ன சொல்லுவேன்னா, செம்ம சூப்பர் கலெக்ஷனாக இருக்கு, ஒவ்வொன்றுமே செம்ம சூப்பராக இருக்கு. இப்போ விற்கிற தங்க ரேட்டுக்கு நம்மளால ஒரு பவுனு ரெண்டு பவுனு வாங்க முடியாது. ஆனா அது 4 கிராம்ல நெக்லஸ் வாங்கலாம், 1 கிராம்ல செயின் வாங்கலாம், 1 கிராம்ல கை செயின் வாங்கலாம். இந்த மாதிரி மாடல்லாம் லைட் வெயிட் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் போகலாம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தங்க நகை நம்ம வாங்குறோம் பாத்தீங்களா, சேதாரம் வந்து தங்க நகைக்கு 35 தள்ளுபடி பண்றாங்க, 35 இது தள்ளுபடி பண்றாங்க. அதுக்கப்புறம் தங்கத்துக்கு மட்டும் இல்ல, வைர நகைகள் இருக்கு பாத்தீங்களா, வைர நகைக்கு 25 சிறப்பு தள்ளுபடி பண்றாங்க. வைரத்துக்கு மட்டும் அல்லாம பிளாட்டினத்துக்கு வந்து 30% தள்ளுபடி பண்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, முன்பதிவு செய்யறோம் பாத்தீங்களா, அந்த முன்பதிவுக்கு நிறையவே கிஃப்ட் கொடுக்குறாங்க, கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்களாம். அதுக்கப்புறம் புதுசா திருமணம் பண்ண ஆண்கள் பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து முன்பதிவு செஞ்சு வாங்கினதுனால எனக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிக்சரை வந்து நான் போட்டோல சென்ட் பண்றேன் லாஸ்டா. அதுக்கப்புறம் இது எத்தனாம் தேதி வரையும் அப்படின்னு சொல்லி பார்த்தா 31ஆம் தேதி வரையும் இருக்கு. அதனால நான் வாங்கினது நான் பார்த்தது எல்லாமே நீங்களும் பார்க்கணும், உங்களுக்கும் தெரியணும். ஏன்னா நீங்க எல்லாம் என் உறவுகள் அல்லவா, அதனால நீங்கெல்லாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் நவரத்னா நகை கடைக்கு போய் பாருங்க. எல்லா ஊர்ல இருந்தே போகலாம். அது மாதிரி புக் பண்ணி வைக்கிறதுனால புக் பண்ணி வைங்க. 31ஆம் தேதி வரையும் இந்த சலுகையெல்லாம் இருக்கு, மிஸ் பண்ணிடாம அங்க போங்க. 4 கிராமு 1 கிராமு 3 கிராமுலாம் கண்டிப்பா நீங்களாம் வாங்கலாம். அதனால யோசிக்கவே வேண்டியதில்லை. அது மாதிரி கலெக்ஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். மீண்டும் சந்திப்போம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.